அம்மா இங்க பாய் பாய். புரியல ஒண்ணு எங்க
மச்சான்.
அம்மா ஒரே ஒரு கவலை நேற்று முட்டை நான் தெரியல என்ன
தங்கப்படங்க வந்து நிற்கிறோம்
ஆ இங்க பாருங்க உள்ள என்ன சாப்பிடுறாலும் என்ன இல்லாட்டி வடிவாகிறது
அவ பாக்குற அவ்வளோ ஒத்தருமே இல்லை.
பார் மழை காணுமோ?
ஓ அவர் அந்த
ஓ இந்த குத்தத்தை சோறு முழுசி முழுசி பார்க்குது. இந்த மழை டைம்ல வாங்க விட்டு கறியோட சாப்பாடு.
சாமான் தண்டி வாங்கிட்டு வந்து எல்லாம் சமைச்சு
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அப்படி.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் என்ன நினைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா, வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டை ஒரு கறி ரொம்ப நிறைய கறி வேணுமாம்மா?
ம்
என்னது காட்டியிருக்கோம் இதுல?
நல்ல மழை கூடை
ஓ, நல்ல மழை வந்து உண்மைக்கு வந்துட்டு நேற்றைய தினம் வந்து தீபாவளி என்ன காணையில நீங்க?
இப்படி ஒரு மழையை காண இது என்ன ஒரு நாள் எப்படி வந்தது? ஒரு ஒரு நாளெல்லோ கடைசி எட்டு மணிக்கு கொடுத்தேன்.
ஓ, ஒரு நாள் வளமையா வந்து எட்டு மணி பிடிச்சேன்னு உண்மைக்குமே பதினொன்றரை.
பதினொன்றரை. ம்
உண்மையுமே வளமையா வந்து மழை பெய்யலன்னு சொன்னா நம்ம வீட்டை ஒரு மூன்று நாள்ல தான் வந்து முன் படி வந்து நம்பி நிற்கும் தண்ணி என்ன.
ஓ இப்போ முதலாம் படி வாங்கிக்கணும்.
ஆனா இன்றைக்கு வந்து காலம் எட்டு மணில இருந்து பதினொன்றரை மட்டும் பெஞ்ச மழையில வந்துட்டு ஃபுல்லா வந்து ரம்பிட்டுது.
ம்
என்ன நேரம் போக போக இந்த மாதிரி ரம்பு ஏரியா வெளியிடங்கள் ஃபுல்லாவே வந்து தண்ணி ஃபுல்லா ரம்பிட்டு நம்ம.
ஓ ஒரு தண்ணி மேலே போடுவோலாம் கிடக்கு என்ன?
அப்ப நானுமே வந்து இப்பதான் நித்திரியாள நித்திரியாளங்களுமே நான் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நேரம் போனதே வந்து தெரியல. இந்த கடையும் இல்லை தானே, மாமட்ட கூட இருந்த வேலையுமே அப்படி மழை வந்து பெஞ்சு கொண்டு இருக்குது. அப்ப நான் படுத்திருந்தேன் நேரத்தை வந்து பார்த்தா பதினொன்றரை அம்மா அது மணிக்கு எழுப்பினேன் எவ்வளோ நேரம் படுத்திருக்கோம் நானே வந்து நினைச்சேன். இப்ப தான் ரெண்டு மணி தான் வந்து. ஓ, அப்படி நல்ல மழை வந்து பெஞ்சு கொண்டு இருந்தது. அப்ப இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க வீடுகளை தான் சுற்றி பார்க்க போறோம். அவ்வளோ வந்து வெள்ளங்கள் அப்படின்னு மழை பெஞ்சு கொண்டிருக்கோம், அதை தான் உங்களுக்கு காட்ட போறோம். அப்படி வந்து உங்களோட நேற்றைய தினம் உங்களோட தீபாவளி கொண்டாட்டங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எல்லா தீபாவளி கொண்டாட்டமும் நல்லா இருந்திருக்கணும்னு நாங்களுமே நேற்றைய தினம் கடவுளை வேண்டி கொண்டு நாங்களே கோயிலுக்கெல்லாம் போனாங்க. உண்மைக்குமே நேற்றைய தினம் உங்களோட கொண்டாட்டங்கள் அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னவா இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல வந்து தெரிவிக்கலாம். உண்மைக்கு எங்க இந்த கொண்டாட்டங்கள் வந்துட்டு நார்மலா வந்து எங்க குடும்பங்களோட வந்துட்டு சந்தோஷமா வந்து போயிடுச்சு தானே. அம்மா அப்படி சந்தோஷமா?
ஓ நல்ல சொல்லுங்க.
அம்மா ஒரே ஒரு கவலை நேற்று முட்டை நான் தெரியல என்ன என்ன ஓ அப்படி கேட்கறது உண்மைக்கு நல்ல சந்தோஷமா இருந்தது. இப்போ நாங்கள் வந்து எல்லா இடங்களும் தான் சுற்றி பார்க்கவும் சொல்லிச்சு. அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போடுறதுக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணுங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் உள்ளுக்கு கதைக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெளியில வந்து அவ்வளோ சத்தமா இருக்குது, அவ்வளோ மழை பெஞ்சு கொண்டே இருக்குது என்ன.
ஓ
இப்போ நாங்கள் அம்மா அம்மா வந்து எங்கே யோசிப்பீங்க, நம்ம வந்து கடைக்கு போயிட்டா இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து வெளியில போய் என்ன மாதிரி சொல்லி பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு மழையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே இந்த செருப்பு வாசலுக்கு வந்து அங்கே போயிட்டாங்க பாருங்க. வெள்ளம் முங்கால வந்துட்டு பாருங்க. இந்த மழைக்கு மேலே பாடுதல் உண்டு.
நல்ல மழை தானுங்க பெய்யுது இங்க. அம்மா வெள்ளத்தை பாருங்க, இங்க பாருங்க வெள்ளத்தை. நல்ல மழை தான். மழை எப்படி?
தஞ்சம் அடைஞ்சு வந்து நிற்கிறோம் உங்களோட வீட்டை.
ஆ
தஞ்சம் வந்து அடைஞ்சு வந்து இருக்கிறோம் உங்களோட வீட்டை.
ஆ ஆமாம்மா, என்ன நடங்குதானே? ஆ
மருந்து
ம்
இங்க ஒரு இந்த இனி வல்ல போகலாம்.
மழை என்னமோ மழை தானே என்ன காலம்?
இப்பதானே வேலையால வரணும். ஓ
என்ன வேலை போனீங்க? ஆ ஆமாம்மா, என்னமோ என்னமோ ஃபுல்லாக மழை தானே.
ஓ
உங்களுக்கு ஒரு ஸ்வீட்டு எடுக்க சொல்லி காலம் வந்துருக்கு.
ம் அதுதான்.
ஆ அடுப்போமே இல்லாட்டி ஒரு உருவாக்கி கொண்டு பற்றி தச்சு விடுவோமே.
ம்
ஆமா, இதை போடுங்க ஸ்வீட்டர் மாதிரி தானே. ஓ குளிருக்கு நல்லா இருக்கும் உணவு இருக்குதோ வேற மணி அதெல்லாம்
என்ன கிடக்கு?
அம்மா ரெண்டு வச்சுக்கா, சோப்பில் வச்சுக்க.
இது போட்டா உங்களுக்கு ஒரு வித்தியாசமா இருக்கும். ரெண்டு விழாக்கள் நல்ல விஷயம்.
ஐயோ இப்போ தான் நித்திர அலைமையா நேரம் வந்துட்டு போனது தெரியா. நேரம் இப்போ பதினொன்றரை முக்கால் ஆகுது.
தீபாவளி அந்த வடி வலிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, தீபாவளி மூணு நாள் தானே நித்திர ஒன்று தெரியா, மழையக்குள்ள தெரியல விடிஞ்சது. பாருங்க அம்மா இந்த மழை காலையும் கடைக்கு போக போறான், சமான் பண்றாங்க.
பதினோரு மணி ஆச்சு. பாட்டு பாட்டு பதினொன்றரை முப்பது.
என்னம்மா விரதம் தானே சகந்த சட்டி?
நேற்று வாங்கினது
ஆ ஆ ஓகே. இப்போ இந்த அம்மா கடைக்கும் போக போகிறாதானே நான் காட்டுறேன். ஆமாம்மா, நீங்கள் போக போறீங்களா அம்மாவோட? ஏன்னு மழை காணுமோ?
வாசலுக்கே முழங்காலுக்கு மேல தண்ணி.
உப்பு நிற்க எங்கட வாசலுக்கு வழிகாலையெல்லாம் கூட மழையா இருக்கும். ஓகே, நாங்கள் இப்போ அம்மா கடைக்கு போகிறான்.
அதான் நான் சொன்னேன், அப்பா இது மண் கொண்டாந்து சமைச்சு கொண்டு விட்டா நீங்க இங்க பாத்தீங்க முழு விட்டு வரலாம் போய்க்காலே.
ம் அதுதானே ஸ்விம்மிங் பூல் மாதிரி தான் இருக்குது. உண்மைக்குமே நல்ல மழை தான் வந்து பெஞ்சு கொண்டு இருக்கும். கொஞ்சம் பாருங்க, பள்ளிக்கு போட்டானே. ஆமா, நல்ல மழை தான் வந்து பெய்யுதுண்ணே. அங்கே அந்த ஓட்டைக்காலம் தண்ணி வந்து அப்படி அதுக்காலையும் மேலே பெய்யுது தண்ணி. நல்ல மழை தான் வந்து பெஞ்சு கொண்டு இருக்கேன்னு. ஓகே பாப்போம். அம்மா எங்க போறீங்க?
அப்படியே கிள்ளி கிள்ளி எடுக்கலாம் போ. நான் வந்து சட்டை மாத்துவோம் நிக்கல அங்க அப்படி நினை.
எங்க போறீங்க? ஓய் எங்க போறீங்க?
ஆ கடைக்கு.
ஏய்
ஐயோ பின்பக்கம் என்ன பாத்தீங்க?
உங்களை என்ன கருப்பா கிடக்குதுல்ல பாக்கு. உங்க என்ன அந்த பூவோட பாருங்க, இங்க இந்த கஞ்சல் எல்லாம் பாருங்க, அப்படி தேம்பி தேம்பி மேலே மேலே வந்துட்டா ஒரு பக்கமா நிக்குது. இப்ப நாங்க இந்த வெள்ளத்தோடய அள்ளலாம் போல என்ன கஞ்சல்.
ஆ அதுதான் சொல்றேன்.
அப்படி அள்ளி அடிக்கலாம்.
அம்மா இங்கே போயிட்டு வானே அம்மனே.
அங்க எல்லாம் பின்னுக்கெல்லாம் சரியான வழி.
சைக்கிள் அங்க விடாது. பள்ளவாடி விடாது. அம்மா விடாது.
அம்மா பாருங்க சைக்கிள் ஒன்று விட்டாச்சு.
இல்ல
ம்
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னாங்கடா இந்த பின்பக்கத்தை இந்த பைப்படியில பாருங்க எவ்வளவு தண்ணி நிக்குதுன்னு சொல்லி. இங்க பூ பூ பண்ணல. ஆனா இவைக்கு தானே சரியான நடுக்கமும் குளிருமா குளிருமா கிடக்குது.
இங்க வானே நானும் பாரு வானே.
எங்களுக்கு ஒன்றும் இல்ல.
நல்ல மழை இல்லை, பெய்யுது, பயமா கிடக்கு.
ம் சுகமா இருக்காது.
சுத்தி பாப்போம். ஐயோ கும்பமெல்லாம் நனைஞ்சு போச்சு, கும்பமெல்லாம் நனைஞ்சு போச்சு.
நாங்க நினைச்சது மழை காட்டி நாங்கட விட தண்ணி நிக்காதண்டு.
ஆ அதுதானே இவ்வளோ தண்ணி நிக்குது இங்க.
ஆனா தண்ணிய பத்தி எவ்வளவு நிக்குதுண்டு.
அதை பா இங்க என் செருப்பு போகுது அண்ணே.
நான் செருப்பு கருத்துன்றப்ப கடையை அப்புறமா ஆ மற்ற தம்பி ஓட்டுண்ட உடனே இந்தியா காணையில.
எந்த செருப்பு? அதையோ இங்க எனக்கு பிடிங்கம்மா கூட எஞ்சால. ஓ இந்த காலை பாருங்க நனைஞ்சு.
ஐயோ
ஆனால் எல்லாம் கழுவுப்படுது கதவை எல்லாமே.
ம் வடிவா கிடக்கு இப்பதான்.
ஆ
அது பாப்போம் யோசிப்போம்.
அப்போ செருப்பு போடா போறதே குத்தினா இங்க பாருங்க.
பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி அங்கால் பக்கம் இப்படி கிடக்கு. ஆனா என்ன பெரிய கவலையா கிடக்கு.
ம்
திமிசுவ பள்ளிக்கூடத்துக்கு விட்டுட்டேன்.
வெளியே பாப்போம், வெளி பக்கம் தாக்குதோ.
ஐயோ ஐயோ என்னென்ன மாதிரி வரப்போறானு எவளுக்கும்
ம் ஓ ஓ வா இங்க பாருங்க வெள்ளத்தை
இங்க பாருங்க அப்படி வந்து சொல்லி கடைக்கு இதுக்களால போய் வர இப்படி பொழுது போவிடும் போல கிடக்கு.
இங்க பாருங்க. என்ன விட்டுட்டு போங்க அம்மா வேற நானே போவேண்டாமா காத்தாடி பம்முண்டா எல்லாரும் மஞ்சள் பிடிங்க நம்ம கூட.
மரக்கறி வேண்டதானே வேணும் கிடக்கு.
ஓ
மரக்கறி முக்கியமா ரெண்டு சாமான் வாங்கணும்.
அப்படின்னா என்ன?
போறீங்களே. எனக்கு இது இது சாக்லேட் பாப் பிஸ்கெட்.
அங்க சாப்பாடு தோட்டோட.
இங்க பாத்து போங்க, பாய் காட்டிட்டு. அம்மா இங்க பாய் பாய். ஓகே இப்போ அம்மா வந்து கடையை புறம் வந்து பாருங்க. அந்த மழை காலையுமே வந்து போகிறேன் என்ன எங்களுக்காண்டி என்ன ஆமாம்மா.
ஏன் ஏன் போவான் ஏன் போவான்?
அப்போ என்னத்தை காத்தடிக்கிறது நீங்கள் எல்லாம்?
எல்லாம் கிடக்குறான்.
இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க.
கிடக்குறான்.
என்ன அப்படி கிடக்கணும் மழையாண்டோன்னு சாப்பிடாம கிடக்கணுமே. ஆ
என்னன்னா போடும் போல இங்க ஒரு தண்ணி வந்து.
பின்பகுதியை பார்ப்போமே வாங்க.
ஓ இங்க வந்து
இங்கே அம்மா பின் பக்கத்தை பாருங்க மழையை.
இங்க தண்ணியை பாரு அப்படி நிற்கிறேன். இங்க பாருங்க. ஓ இந்த அம்மம்மான கோழி கூடு தாளா போதா? ஓ தாளா போதும் அம்மம்மான கோழி கூடு. வாங்க நாங்கள் படம் பா மிஞ்சி வாங்க. அங்கால போகக்கூடாது. நோய் கதை சாத்தனே. அம்மா தீபாவளி விட போலான்னு நிற்கிறாவ. வாங்க என்ன வாண்டிட்டீங்களே?
அண்ணிய பார்க்க பெரிய கருமமா கூட அப்படி ஃபுல்லா நனைஞ்சு கிடக்கு.
பாவம்மா, ஒரு மனுஷன் வாங்கி கொடுக்கும்.
அப்ப நான் தான் இப்ப மரக்கறி இல்லை, நான் இந்த இதுதான் பண்ண அப்புறம் எண்ணெய் முடிஞ்சுது.
எங்க மரக்கறி பண்ண போன காணையில் உண்டு. ஆ
என்ன ஆ
கிடைக்கிறது தானே
கிடாக்கு தானே. எப்படி மாலை வழியால?
இந்த உடவுல இந்த சட்டை புள்ள மாத்தி போட்டு தான் நிற்கும்.
ம் என்ன வேணும் நீங்க?
சும்மா அப்பளம்
அப்பளம் முன்னையும் அம்மாவுக்கு வெத்தில பாக்கு
ஓ வெத்தலை தான் இப்போ பெஸ்ட்டு முக்கியம், அதான் முக்கியம்.
முக்கியம், முக்கியம்.
இருநூற்றி பத்து ரூபா நடுநூறு கையால் எல்லாம்.
இந்த காசை பாருங்க ஆமா. அப்ப சமையல் செய்ய போறீங்க? சமையல் செய்ய போறீங்களா? நானு ஓகே.
ஓ பாருங்க
எவ்வளோ மிச்ச காசு?
என்ன
ஆயிரம் ரூபாய் இருநூறு மிச்சம் இப்போ என்ன? அப்போ சரி என்ன அம்மா முந்நூறுவா தான்
அஞ்சூறு ரூபா தந்துடுவா.
சாமானே கிடக்கோ.
கிடாக்கானே. ஓகே அப்போ நாங்கள் சமைக்க பார்ப்போம். என்ன சமைக்க பார்ப்போம்.
ஆ எங்க ஆ சாப்பாடு சாப்பிடுங்க.
நேரம் ஒரு மணிக்கு என்ன? ஏன் இவ்வளோ லேட் ஆகின கடையால் வர?
அதான் அனுப்பிட்டேன்.
ஆ சரி ஓகே. இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். ஓகே இந்த வெள்ளத்துக்கால வேறங்க தம்பியும் வந்து பள்ளிக்கம் போயிட்டு பாரான்னு என்ன? என்ன எனக்கு வேலைக்கு விட்டுட்டு ஒன்றரைக்கு முன்னம் விட்டுட்டு.
ஏ
ஆ ஒன்றரைக்கு குடையில ஒன்று எங்க
அது மச்சான் கொடுத்துட்டேன்.
பஞ்சலுக்கு பார்த்துட்டோம் அப்படி எங்காலப்பா. அப்போ முன்னுக்கு புண்ணு முன்னு இப்படி மழை என்ன
காலில் காயங்கட தண்ணி போட்டு காய்ச்சிட்டேன் சூட்டு தண்ணி.
சரியா? மழையை பாருங்க.
அவங்க பந்தோட்ட தம்பி அவங்களோட கிரௌண்ட்.
எங்க நம்பிட்டுதோ பள்ளி கிரவுண்டோ என்றோ
ஓ ஓ அவ்வளோ ரம்பில கொஞ்சம் தண்ணி அவ்வளோ தண்ணி வந்துட்டு அவ்வளோ தண்ணி வந்துட்டு.
என்னண்டு உண்மையாவே உண்டை இல்லை பள்ளிக்கிற வெளில அப்படி இல்லாமல் வந்தாங்களோ?
இந்த எங்களோட வகுப்புல நானும் இன்னொரு ஓடி இருந்தேன்.
ரெண்டு பேர் போனீங்க.
அவன் அவன் மகள வகுப்புல ஒத்தருமே இல்லை.
கௌதம் போய் பார்த்தி மண்டிட்டான் பார்.
அம்மா
நல்ல மழை. நீ எப்போ என்ன காலம் நீ இப்போ எழும்ப மாட்டியா? என்ன எழுப்பி போன நீ பள்ளிக்கம் போக சொல்லி என்ன நேற்று மில்லியே இல்லை.
அம்மா கலைச்சிட்டாளா என்ன?
இங்கே கதவை அப்படி கதவு கழுவ போட்டு வரங்கண்டு இங்கே இங்கே பார்த்துட்டு ரொம்ப இஞ்சா
நல்லாதான் அங்க சாணியா அடி அடியில மாதிரி இருக்கு. நான்
இங்கே அதிகம் பார்க்கலாம் கமன். ஓகேவா நாங்கள் போவோம் உள்ளுக்குள்ள.
மழை வந்துட்டு பார்த்து
ம் ம் எங்கே வீட்டை பேர் மழையை இதுக்கால தண்ணி வந்து கொண்டே இருக்குச்சு.
எல்லா தண்ணியும் இது கொள்ளாம எங்களோட பேக்கால் காலம் நம்பரு
அதுதானே இப்போ ரெண்டு பேரும் அந்த உங்களுக்கு இப்போ ரெண்டு பேரும் படிப்பிச்சோ இல்லாட்டி படிப்பு நடக்கல.
அந்த வகுப்புல மூன்று பேர் அந்த எங்களோட வகுப்புல ரெண்டு பேர் உண்டு.
ம் இப்போ சொன்ன ஒருத்தர் மாதிரி இல்லையண்டு அங்கே உண்டு சைக்கிள் கிட்டே போனக்கா போக சொல்கிறேன், போவன் சொல்.
சும்மா சொல்லி பார்த்து ஆனா இங்க இந்த குள்ள உழுப்புறக்கேன்
இல்லையா அஞ்சு வாடா. ஆ சரி போடாண்டே போயிருக்கான் தம்பியா. ஆமாம், உங்க மாப்பிள்ளை ரெண்டு பேர் ஆனால் வந்தது ஆமனு. ஓ
சிக்கனோ மட்டனோ
சிக்கனும் மட்டன் மிரக்கறி இல்லை. அம்மம்மா பார்த்தா தெரியும். அம்மா இங்கே வேறண்ணே என்னென்ன செய்யுது? ஆ இங்கே பார்க்கணுமா?
இதை
என்ன நீங்கள் என்ன இல்லை நுள்றீங்க?
இதான் உள்ளுறான். இது அந்த ஆவரம் பூவோ அவர் அந்த இதையும் மற்றது முதல் இருக்கு, அது மாவு இருக்கிறார்.
ஓ ஆ ஆ ஆ மறக்கிற ஆக்குவாங்க நல்ல. இன்றைக்கு மழை நேரம் தானே, வருத்தங்கள் வரக்கூடாது. இலை குலை இலைன்னு சொல்லி எல்லாம் வச்சு எல்லாம் குடிக்க போயினோம். சுகர்களுக்கு சுகருக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லி என்ன.
களி கொஞ்சம் மாத்திட்டேன்.
ஓகே, நான் இப்போ வந்து அம்மம்மா இது நுள்ளி கொண்டிருக்கோம். அவள் சமையல் எல்லாம் சமையல் எடுத்து ஒன்றையாவது நான் குளிச்சு போட்டு வாரேன். என்ன குளிக்கட்டும் இல்லாட்டி மூத்த கழுவட்டும்?
ம் இந்த விருப்பம் விருப்பம் மூங்கள் வாட்டையும்
ஆ
இல்ல சாப்பாடு வேண்டாம் மாமா.
பரவாயில்ல.
தோசையோ எனக்கு வேணுமே.
உனக்கு நான் தான் சாப்பிடுவோம்.
சரியா தான் சோறை கொடுங்கம்மா தம்பிக்கு சமைச்சு. ஓகே, இப்போ நான் இதில் எடுத்து போட பார்ப்போம். மழையுமே வந்துட்டு இப்போ கொஞ்சம் தான் வந்து குறைஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, கொஞ்சம் மழை தான் வந்து பெய்யுது. உண்மைக்குமே இப்போ தான் நானுமே வந்து குளிச்சு போட்டு வந்து நிற்கிறேன். இப்போ தான் சமையலுமே வந்து முடிஞ்சு கொண்டு இருக்குது. ஓகே, இப்போ பாருங்க வெள்ளங்கள் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு. மழையும் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிட்டுது. தம்பியும் ஸ்கூலால் எல்லாம் வந்துட்டான். நான் இப்போ தான் வந்து குளிச்சு போட்டு வந்து நிற்கிறேனுங்கோ. மழையை பாருங்க, நல்ல காலம் அம்மா வந்து பூக்கொண்டுகள் வெட்டி கொஞ்சம் வந்துட்டு வச்சிருக்காங்கால. இதே டைம் வந்துட்டு கஞ்சல் எல்லாத்தையும் பொறுக்கிறதுலாம் அங்கே பாருங்க, பூ கஞ்சல் எல்லாத்தையும் இந்த மரத்தால் வந்து பூ எக்கச்சக்கமான பூ வந்து கொட்டுப்படுது கொஞ்சம் பாருங்க. அம்மா சமையல் முடிச்சு கொண்டிருக்கிறா.
அதாவது
மழை குளிர்க்கையுமே வந்து நான் வந்து இப்போ தான் வந்து குளிச்சேன் நான். அம்மா அம்மா இங்கே ஒருக்க வா அம்மா, இங்கே பாருங்க அம்மா தான் அம்மா வந்து இன்றைக்கு எல்லா இடம் திரிஞ்சு சமையல் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க.
ஓ எல்லாம் காய்ச்சிட்டு சொல்றோம்.
இப்போ என்ன கறி கிடக்கா அடுப்புல? இங்கே அம்மா வந்து இப்போ வீடு கூட்டி கொண்டிருக்கிறா. அப்போ அம்மா வந்து கதைக்க மாட்டா பெருசாண்டு. அப்போ இப்போ நாங்கள் சமைச்சு போட்டு இப்போ எல்லாருமே வந்து சாப்பிட போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறீங்க. நார்மலாக வந்து நம்ம மழை காலம்னு சொன்னால் அப்படித்தான் அம்மா வந்துட்டு கடைக்கு போவா. அதோட வந்து நம்ம கந்த சட்டி விரதம் தானே. நம்ம வந்துட்டு நாங்கள் மச்சம் இல்லை, ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு வந்து மச்சம் இல்லை, மறக்கிறது. அம்மா வந்து கந்த சட்டி விரதம். அதோட வந்து நாங்கள் எல்லாருமே வந்து விரதம் தான். அப்போ மச்சம்ன்ற சொல்லி நம்ம இருக்காது, ரெண்டு மூணு அஞ்சாறு நாளைக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் சமைச்சு போட்டு இப்போ ம மர மறக்காம நாங்கள் சமைச்சு நாங்கள் சமைச்சு இப்போ நாங்கள் சாப்பிடல என்னென்ன கறிகள் என்ன மாதிரின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம். என்ன சொன்னால் இப்போ வந்துட்டு சமையல் எல்லாமே வந்து முடிஞ்சுது. என்னமாம்மா இங்கே பாருங்க, வேறு லெவலில் வந்து சமையல் முடிஞ்சு.
ஓ
இங்கே இது எனக்கு தோசை காலமே நான் இன்னும் சாப்பிடலைங்கோ. அப்போ தோசை என்ன கிடக்குது இங்கே வந்து என்ன பொரியலம்மா இது?
இது வாழைக்காய்.
வாழைக்காய் சாப்பிடுறியா?
வாவ்.
இது பச்சை மிளகாய், இது அப்பளம், இது பைத்தங்காய் விழாக்கொட்டை, இது காலம்பு வச்சினவர், இது வர,
ம் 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 அந்த வெள்ளை வரது வர. ம் ம்
இது பருப்பு, இது வேப்பசனிக்காய் தக்காளி பழம், இது கத்தரிக்காய் சோறு.
ஓ கத்தரிக்காய் சோறு எல்லாம் கிடக்கு.
கூட்ட போறேன்.
அம்மம்மா இன்றைக்கு நல்ல ஒரு கறி என்ன மலைக்கே அம்மா அப்பா போலக்க பொரியல் எனக்காண்டி தானே இல்லை.
உங்களை
ம் அம்மளா கறி இன்றைக்கு இது ஃபுல்லாக சாப்பிடலாமா எல்லாரும்? எனக்கு கறியை மட்டும் ஃபுல்லாக விடுங்க, தோசையும் அப்படி போட்டு தோசையை போட்டு கறியை விடுங்க.
ஏ போட்டு தரேன் தோசை குழம்பு.
ஆ இல்லை இல்லை நீங்கள் அப்படி சொல்கிற கேளுங்க. கறிக்கு தோசையை போட்டு அதுக்கு மேலே கறியை விடுங்க. எல்லாத்தையும் எல்லா கறியும் விடுங்க. இன்றைக்கு ஒரு புடி எல்லாரும் வாங்க வீட்டை. இங்கே குத்தரிசி சோறு வாங்க, முழுசி முழுசி பார்க்குது வாங்க. அரிசி இஞ்சி குத்தரிசி சோறு முழுசி பார்க்குது என்னத்தான்
என்னது
அவன் வீடியோ எடுக்க போகிறானம்மா.
தெரியும்.
ம் ஓகே, இப்போ நாங்கள் சாப்பாடெல்லாம் போட்டால் இங்கே இப்போ அவங்க கறியெல்லாம் போட்டுட்டு காட்டுறோம் உங்களுக்கு. என்ன எனக்கு இந்த தோசையை போடுங்க வந்தாங்க. இந்தாம்மா வெள்ளை கோப்பையில் தோசை ரெண்டு மூன்று நான் காணும்.
மூன்று மூன்று தோசை.
கறியை விடுங்க உங்களுக்கு எல்லாத்தையும் சைடில் வந்து சுத்த விடுங்க வடிவா. இவங்க அம்மா தோசை கறி கூட போகிறாங்க.
இது பருப்பு,
பருப்பு அப்படியும் சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்குற மாதிரி பூசணிக்காய்.
இது ரூபாய் பூசணிக்காய்,
ம் பிலாக்கோட்டை பைத்தங்க. பிலாக்கோட்டை பைத்தங்க ஒரு கலை உண்டு எனக்கு.
இது புலாக்கொட்டை வைத்தங்க,
ம் கத்திரி கொஞ்சம்
வடை போட்டு சாப்பிடாத, அது சாப்பிட
ஏன்
கத்தரிக்காய்.
மாட்டேன்.
இந்த கத்திரிக்காய்
கொஞ்சம்
இதான் காலமாக வச்சது.
ஓகே.
கோபுரம்லாம் வரை ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு வரை
இங்கே பாருங்க இந்த சாப்பாட்டை
வரக்கூட இல்லை
அஞ்சு கறி வர வேண்டாம், வர காய்க்கும்.
ஆறு ஏழு எட்டு.
சரி.
இங்கே இது போடுங்க, இது போடு லட்சு வழக்க போய் அப்படி போடுங்க போடுங்க போடுங்க. அப்பளம் மிளகை மிளகை ரெண்டு.
ஏழு ஏண்டா
மழை தண்ணி குடிக்காம.
இங்கே பாருங்க வேற லெவலில் இருக்கு எனக்கு சாப்பாடு. எந்த சாப்பாடாலும் என்ன இல்லாட்டி வடிவாகக்கூடாது. இங்கே அப்படி கண்டு பாருங்க வேற லெவல். ஓகே, நான் சாப்பிடாம இப்போ எல்லாரும் வாங்க.
ம் வாங்க.
வேற லெவல்
மழை நேரம் வச்சு கரையும் சோறும் சாப்பிடுவீங்க நீங்க.
தோசையோட ஏழு
அது அண்ணனே. இங்கே வாங்க அம்மா அந்த வீட்டை அன்னைட்டு நல்ல ஆளு நேற்று வேண்டி வச்சது என்ன எல்லாம்.
அங்கே பழக்கம் இல்லை, கடையில்.
இங்கே பாருங்க பருப்போட ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். இங்கே பருப்பு பிலாக்கொட்டை.
அதுக்கே மஞ்சளை குழம்பி தோசை சுட்டு கறி வச்சு இல்லை, அஞ்சரை குழம்பி சுட்டுட்டு தான் ஆறரை குண்ணு ஒழுப்பினேன்.
அஞ்சரைக்கு இல்லையம்மா, ஆறு மணிக்கு.
ம்
நாளைக்கு நல்ல மழையாம் சார் சொன்னார் பள்ளிக்கூடம் வர வேண்டாம் உண்டு.
ஆ குட் நேம் மகளே. சரி சொல்லி விட்டாரே கேட்கணும் போன் பண்ணு.
ஃபோன் பண்ணி கேட்குறேன். அவன் கேட்குறேன், இருக்கக்கூடாது. தோசை தந்து வைக்கணும்.
ஆ சோத்தோட
மீன் கறியை விட நீ சொல்லு மரக்கறி
பொதுவாக வந்துட்டு மீன் கறியை விட மிளகாய் பிடிக்கும்.
இப்படி மரக்கறி காட்டினா பிடிக்கும் என்ன அஞ்சாறு கறி.
ம் அது மீன் கலரை கத்திரிக்காய் கறி.
ஆனா கொஞ்சம் கொஞ்சமா காட்டு.
ஆ
ம் இந்த குத்த வைக்கல.
இந்த மழை டைம்ல வாங்கிட்டு கறியோட சாப்பாடு.
மழையாண்டாலும் இங்க மூணு நேரம் சாப்பாடு சாப்பிடுவோம்.
ம் மழையண்டா வயிற்றுக்கு பசிக்கும் தானே.
இல்ல இந்த பானை பண்றது தானே.
ஓ
நீங்க போத்து கொண்டு அம்மா நீங்க எல்லாம் படுத்துருவீங்க.
ம்
நான் உடம்பு சாப்பாடு தள்ளிட்டு உடம்பு வருவீங்க.
லைட்டாக சொல்லிக்கிறா.
இப்ப காலம் கொஞ்சம் தோசை கிடையாது தானே சமைக்கணும். நாம் அப்படி போயிருப்பேன்.
ம்
அந்த நேரம் பசிக்கல.
மழை பெய்து கொண்டே இருக்குது, கூட இல்லை. பின்ன கொண்டு போட்டான்.
ம்
இப்ப புறவு பார்க்க கைந்து வந்தது வந்துட்டு.
ஆ பச்சை மிளகாய் நல்லா இருக்கு.
ம் கடைக்கு போய் இந்த குடியை கொண்டு கண்ட புதிய உடைய இல்லை கம்பு போட்டு.
உடைஞ்சி. ம்
அதான் போன வருஷம் மேரி மலைக்கு நான் கடைக்கு லச்சி வாங்க போவேக்க நல்லா காத்தடிக்க அப்படியே கிளம்பினேன்.
ம்
ம் ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ இந்தாங்க என்னம்மா நாங்கள் இப்போ சாப்பிட்டு போட்டு கடைசியில் முடிப்போமே.
எனக்கும்
ம்
நல்ல மழையை ஒன்று வரப்போகுது. சாப்பிடு வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்டு இதில் வந்துட்டு இருக்கிறோம். உண்மைக்கு வந்து சாப்பாடை பார்த்தீங்கன்னா அம்மா அம்மம்மா அம்மா என்ன ஃபாஸ்ட்டாக சமைச்சிட்டான்னு பார்த்தீங்களா என்ன?
இந்த மழைக்கால வந்து பாவம்
ஓ மழைக்கு அம்மா இங்க சந்தைக்கெல்லாம் போய் மிரக்கறி எல்லாம் பண்ணி
ஏய் எங்க போனவா அம்மா?
வருத்தம் தானே அவளுக்கு, வருத்தம் தானே.
வந்து ம் ம்
என்ன நாடியோட வருவோம், சாமான் சண்டி வாங்கி கொண்டு வந்து எல்லாம் சமைச்சு நாங்கள் இருக்கிறோம் காலாட்டுக்கு.
உண்மைக்குமே வந்துட்டு நல்ல வடிவம் வந்து அம்மா சமைச்சா. எனக்கு தோசை இருந்தால் அப்போ தோசையை தமிழ் நானுமே சாப்பிட்டு உண்மைக்கு நல்லா இருக்குது.
ம்
சாதம்லேருந்து எல்லாமே நல்லா கிடக்குது. அப்போ சாப்பிட்டு போட்டு இருக்கிற மலையாளம் வந்து உடம்பு போயிடாது தானே என்ன சரியான முறைக்கு மழை. இன்றைக்கு கடையும் இல்லை. அப்போ இன்றைக்கு நான் இன்றைக்கு நான் உடம்பு போகவும் இல்லை என்ன.
ரங்கேல அது ரங்கே. ஆ
அப்போ வெளியிட எங்களுக்கு போகணும்னு இருந்தது. ஒரு அம்மா வந்து எங்களை கேட்டுவா காணி இருந்தாங்க சொல்ல சொல்லி. அப்போ அதையுமே வந்து நான் பார்க்குறாக்கு போவதா இருந்தால் நமக்கு வந்து காணி இல்லை இல்லை அதாவது போகையில் வெளியிடங்களுக்கு வந்து போகையில். அப்போ சாப்பிட்டு போட்டு எல்லாமே இருக்கிறோம். அம்மா வந்து கொஞ்சம் தலையிலாம வந்து இருப்பேன். ஸோ வழி அளவு கொஞ்சம் நடந்தது நம்ம மழைக்கு.
அதே இவ்வளோ தண்ணி முழுக்கிறோண்டா வீட்டுக்கு கிடக்குறோம்.
ம் எனக்கு இப்போ அம்மா ஒரு வேலை சொன்னா என்னன்னு சொன்னா, அடே நீ சும்மா தானே இருக்கிற வீட்டுக்கு இன்றைக்கு அந்த வழியால முத்தத்துல போயிட அந்த தண்ணி இல்லாதையும் முத்தத்துல நிற்க தண்ணி இல்லாதையும் வாளி எடுத்து அள்ளி வழி அளவுதான்.
நாங்கள் அப்படியே பள்ளிக்கூடத்துல தண்ணி ரம்பிட்டான்.
குழந்தைகளுக்கு நான் பயந்தான்
அந்த
ஆ
காயம் அவளுக்கு.
அந்த பின்னால பிடி செய்கிற இடம் அத்திவாரம் எல்லாம் பட்டி, அத்திவாரம் இல்லை, அந்த தண்ணி எல்லாம் அங்கால செஞ்சு அங்கால இதுக்கு விட்டுட்டோம்.
ஓ ஆ நீங்களா? ஆ சரி, அது இருக்கிற ஒரு பக்கம். இப்போ நாங்கள் வந்து வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருந்தால் சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ம்
உண்மைக்கு வந்து நார்மலாக அங்கே வீட்டு சமையல் எல்லாத்தையுமே வந்து பார்த்துருப்பீங்க. நார்மலாக வந்து இன்றைக்கு நாங்கள் சாய்ச்சி இருக்கோம். என்னமோ வந்துட்டு வீட்டுக்கு அம்மா வந்து வாழ்க்கை போக போகுது. சிலவளுக்கும் வந்துட்டு என்ன வேலைக்கும் போனான்னு சொல்லியாச்சு என்ன?
அங்கே கடையில் தண்ணி இல்லை, பள்ள பள்ள கை தானே தண்ணி.
ஓ வேலைக்கு போனா மேலே ஓ வேணு
அப்போ வேலை செய்ய தானே தானே.
வேலை செய்யலாம். அது பள்ளக்காணி, அதுக்கு வந்து தண்ணி நிற்கும்.
எங்கட இந்த முட்டத்திலே உம்மளா தண்ணி நிற்கண்டா கடையை கேட்கணும்.
அதாவது வந்து இப்போ சேவிஸ் போடுறேன்னு சொன்னாலும் நாக்கள் வராது தானே. அந்த மழை நேரம் வந்து நல்லா நனைஞ்சிடும்.
மழை நேரமோ?
இப்போ ஓடினாலும் பிரியோசனம் இல்லை தான் சேவிஸ் போட்டு.
ம்.
அதால் வந்துட்டு அங்கே பிரச்சனை வரவும் மாட்டினா. அப்போ நார்மலாக வந்து எங்களை வீடியோ வந்து இன்றைக்கு இதுதான் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நார்மலாக வந்துட்டு இன்றைய பொழுது வந்து இப்படியே போயிடுச்சு. இன்றைக்கு எப்போ விடிஞ்சது இரண்டாவது ஒன்றுமே தெரியாது. நான் எழுப்பி பார்க்கணும் பதினொன்றரை நேரம்.
நாங்கள் வீடு கொண்டு பார்த்து கொண்டு வந்தோம்.
அம்மா காலம் தோசையெல்லாம் சுட்டு தம்பிக்கு என்ன
ம். தோசை விட்டு கத்தரிக்காய் குழம்பு வச்சு சம்பல் எடுத்து.
ம் உண்மைக்கு நல்லா இருந்தா ஓகே. நாங்கள் அந்த வீடியோ முடிக்க போகிறோம். இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆன்லைன் பெல் பண்ண முடிச்சுன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோல வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.